வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, பெண்களுக்கான பதிவு. இது பொதுவானது தான், பட் ஆனால் பெண்களுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க நின்று நிறைய சிஸ்டம் பார்க்குறாங்க, ரெண்டாவது மொபைல் பார்க்குறாங்க, ரெண்டாவது நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸோட அதிகமாக இருக்கும். சின்ன விஷயத்தை கூட அவங்க தாங்கிக்க மாட்டாங்க, ஏன்னா சென்சிட்டிவ் பர்சன்ஸ். ஸோ அப்போ அதுக்காக தான் இது ஆண்களும் பண்ணலாம். பட் மெயினாக நான் பெண்களுக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க நிறைய பேர் கேட்ட கேள்விகள் நிறைய இந்த எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னதுனால இன்றைக்கி உச்சி முதல் பாதம் வரை எந்த வித எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு புள்ளி போதும். ஸோ அப்போ வர்மத்தோடைய ஒரு ஸ்பெஷல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தலைவலி வரும் எல்லாத்துக்குமே. மைக்ரேன் தலைவலியாக இருந்தாலும் சரி, தலைவலி, அதேமாதிரி உடம்பு வலி எங்கே இருந்தாலும் இந்த வர்மத்தை பற்றி பேசும்பொழுது இந்த இந்த ஒத்த சுண்டி விரல் மேலே இந்த கை மிகவும் பெயின் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெயின் கில்லருக்கா டேப்லெட் எடுத்துக்காதீங்க. இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு தடவை நல்லா நம்ம வந்து சுண்டி விரலை அமுக்கி விட்டால் போதும். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு இருபத்தஞ்சு தடவை அமுக்குங்க. அதே மாதிரி இந்த கை, ஏன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டு பிரெயின், சிறுமூளை பெருமூளை ரெண்டுத்துக்குமே ஆக்சிஜன் லெவல் பற்றாக்குறை இருக்கும்போது தான் தலைவலி வரும். அங்கே மட்டும் தலைவலி மட்டும் கிடையாது, உடம்புக்கும் இந்த தலைவலி வர்றதுக்கு காரணம், உடம்புக்கும் வலி வர்றதுக்கு காரணம் இந்த ஆக்சிஜன் லெவலோட நம்ம உள்ளே போகிறது கிடையாது, பிளட் சர்க்குலேஷன் சரியாமல் இருக்கிறது கிடையாது. ஸோ அப்போது இந்த புள்ளியை இந்த கையை அமுக்கணும்னா, சுண்டு விரலை அமுக்கணும்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எப்போ தலைவலியிலேருந்து வெளிப்படலாம், ஃப்ரெஷ் ஆகும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் காண போகும். எதுக்காக இந்த பாயிண்ட் அப்படி சொல்கிறேன்னா, இது மேஜராக இப்போ நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டே வேறு, சரிங்களா? ஸோ புள்ளிகளை பற்றி மகத்துவம் தெரிந்து கொள்வதற்காக வலி நிவாரணியாக இந்த விரலை பயன்படுத்தலாம். சரி, இப்போது இந்த எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதிகமாக எல்லாரும் பெண்கள் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் ஃபேஷியல். எல்லாரும் முகம் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கணும், ஆன்டி ஏஜிங் இருக்கக்கூடாது, சுருக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்காக சூப்பரான ஒரு பதிவு தான். ரெண்டாவது, இது முக்கியமாக அவங்களுடைய அங்கங்கள் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் இயக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டும் கூட, சரிங்களா? கண் பார்வை குறைபாடுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஃபேஷியல் ஆன்டி ஏஜிங் சொன்ன இல்லையா, அதுக்கு முக்கியமான ஒரு புள்ளி என்ன கேட்டிங்கன்னா இந்த ஐப்ரோ. இந்த ஐப்ரோ பார்த்தீங்கன்னா அப்படி மேலே பெருசாகி அப்படி கீழே இறங்கும். அந்த பெரிய இது ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கை அவங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கை ரெண்டையும் வச்சுட்டு கிளாக் வைஸ் அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு வலி இருக்கும். அப்படியே one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five, அவ்வளோதான். அதை அப்படியே ரிவைஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரிவைஸ். அதுக்கப்புறம் அதை முடிச்சிட்டிங்களா, அதே வச்சுட்டு up and down one two three four five six seven eight nine ten அப்படியே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ்.
அதாவது அழகாக மேலே கீழே கடைசியாக தான் போடணும். ஃபஸ்ட்டு ரொட்டேட் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அதை பண்ணி முடிச்ச பிறகு கண்ணு நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்கள் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு நல்ல glow உடனே கிடைக்கும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக போகும். ஸோ எப்பேற்பட்ட ஒரு நாடி நரம்புகளையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த முக்கியமான இரண்டு புள்ளிகள். இதுதான் உங்களுக்கு தலைவலியை போக்கும். ரெண்டாவது உங்களுடைய ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸாகவே வச்சுருக்கும். உங்களுடைய எந்த ஒரு அட்ராக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஃபேஸ்க்கு ஒரு அட்ராக்ஷன் சொல்லுவாங்களே, அது இதில் கிடைக்கும். ஸோ பெண்களுக்கான பதிவுன்னு அதனால தான் நான் அதை சொன்னேன். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம காலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு செய்யலாம். அதே மாதிரி படுக்க போகும்போதும் செய்யலாம். இப்படி பண்ணும்பொழுது நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு ஈர்ப்பு. அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ்க்குன்னா ஒரு ஈர்ப்பு தேவைப்படும், வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஒரு ஈர்ப்பு தேவைப்படும். அந்த ஈர்ப்பு கண்கள் மூலியமாகவும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு வசீகர தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் தான் இந்த பாயிண்ட். அதனால தான் பெண்களுக்கான பதிவுன்னு சொல்லி இது ஜென்ஸ் செய்யக்கூடாதா? கண்டிப்பாக செய்யலாம், தப்பு கிடையாது. எல்லாத்துக்குமே இந்த வர்ம புள்ளி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண் கண்ணாடி அப்படி தூக்கி போட்டுட்டு கண்ணெல்லாம் கண்ணாடி இல்லாமே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு புள்ளி. ஸோ இதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம் இதோடைய, ஏன்னா அழகை மேம்படுத்தக்கூடியது. அதேமாரி உங்களுக்கு ஸ்கின் மிருதுவாகக்கூடிய ஒரு சக்தி கூடியது, பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கக்கூடியது. ஸோ எவ்வளோ வர்ம புள்ளிகள் இருந்தாலும் இந்த ஐப்ரோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐப்ரோவோட ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் கொடுத்து தான் நீங்கள் ரொட்டேட் பண்ணுறீங்க, clock wise and clock wise, அதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன். இதை மட்டும் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இமீடியட்டாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இது மட்டும் இல்லை, நிறையா வியாதிகள் இதுலேருந்து குறையும். ஏன்னா பிரெயினுக்கு அழகாக நேராக உங்களுக்கு பிட்யூட்டரி கிளாண்டை ஸ்ட்ரிட் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஞாபக சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகரித்து கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பண்ணலாம். சப்போஸ் அடுத்தவங்களுக்கு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ண முடியல, குழந்தைங்களுக்கு மீன்ஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் நீங்களே கூட பண்ணி விடலாம். ஸோ அடுத்தவங்களுக்கு பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் செய்யும். அதனால் நமக்கும் செல்ஃபாக பண்ணிக்கலாம், அடுத்தவங்களுக்கும் பண்ணி விடலாம். இது மிகவும் எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயம் பாடாய்படுத்தி கொண்டு இருக்கிறது. சிஸ்டம் பார்க்குறவங்க எல்லாம் முடிச்சுட்டு இது மாதிரி பண்ணாங்கன்னா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், கண் பார்வை பிரச்சனை இருக்காது, மைக்ரைன் இருக்காது. ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு. இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.